தண்ணி மேலே தூக்குனேன்.
மேலே
ஸ்டிக்கர் ரிமூவ் பண்ணுனேன். போட்டியாண்ணா லைவு?
கண்டவராயன்பட்டி கண்மாயிலிருந்து நகரத்தார் காவடிகள் புறப்படுதல். எல்லா சர்வீஸும் தான், ஆல் சர்வீஸ்.
இது இது உண்டு. இது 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 மெயின் சர்வீஸ், மிச்சம் சைடு சர்வீஸ்.
ம். அதான் சொல்லுவோன்ட்டு. அது வரட்டும்ட்டு இருந்தேன்.
வாங்க, நான் வாங்கிட்டேன், நீ வாங்கிட்டு வா. போ, உள்ள போ. ம், போ, சும்மா போ.
வந்து நில்லுங்க.
வாங்க வாங்க வாங்க.
அண்ணே வாங்கண்ணே, எல்லாரும் நில்லுங்க. நான் எடுக்கிறேன். அண்ணே சுப்பிரமணியம் வாங்க.
வாங்க வாங்க அண்ணாமலை.
வாங்க அண்ணாமலை, வாங்க வாங்க வாங்க. சு அண்ணே பழனி பண்ண வாங்க. அட வாங்க, நில்லுங்கண்ணே, வாங்கண்ணே.
ஆ சொல்லு.
அண்ணே கொஞ்சம்.
வாங்க வாங்க வாங்கி வாங்கி.
ம்.
ஹலோ,
ஆமாம், வாங்க வாங்க வாங்க.
உள்ளே போங்க, உள்ளே போயிட்டு வாங்க.
நானும் ஒன்றா வந்தா அவனுக்கு அவனுக்கு.
வாங்க.
போங்க வாங்கிக்கோ.
அந்த கவனி வந்துச்சா?
விபூதி வாங்க, விபூதி வாங்குறேன்.
எங்க யார்கிட்ட பேசு? தம்பி, உங்க சுப்பன் பத்திர சுப்பன் கொடு. சுப்பன் கொடு. என்ன சுப்பு சொல்லுங்க. ஹலோ ஹலோ, ஹோல்டில் போட்டான் தம்பி. முன்னாடி இடம் இல்லை. ஹலோ.
ஐ, முத்துராமன் இன்னும் சேர்ந்து வாங்க. என்ன? ம்
நீ போ, நீ போ.
இவர் சட்டையில் சொல்லு, அவர் கூப்பிடுங்க. இந்த நடுவில் நிற்கிற கருப்பு தான்.
வாங்க.
ம் இல்லை நில்லுண்ணே, போனே. நீ ஏன் அவ்வளோ மறிக்கிறிய?
இல்ல வழியில வருவேன்.
வாங்கண்ணே, நில்லுண்ணே, வாண்ணே, போனே, உள்ளே ஒன்று நில்லுண்ணே. நில்லுண்ணே.
காலைல பார்க்கல, இப்பதான் பாக்குறேன்.
மங்களத்து விநாயகனே மண்ணாலும் முதலிறைவா, பொங்குகன வயிற்றோனே பொற்புடைய ரத்தினனே, சங்கரன தருமலாய் சங்கடத்தை சங்கரிக்கும் எங்கள் குல விடிவிளக்கே எழில்மணிய கணபதியே, அப்பமுடன் பொறிகடலை அவளுடனே அருங்கதலி ஒப்பில்லா மோதகமும் ஒரு மனமாய் ஒப்புவித்து எப்பொழுதும் வணங்கிடவே எனையாள வேண்டுமென அப்பனவன் மடியமரும் அருட்கணிய கணபதியே, பிள்ளையாரின் புற்றுடனே பிழை நீக்க உக்கியிட்டு எல்லளவும் சலியாத எம்மனத்தை உமக்காக்கி தெல்லியன தெளிவதற்கு தீந்தமிழில் போற்றுகின்றோம்.
வச்சுக்க, வாங்கி.
உள்ளிதயம் ஒளிபெறவே உகந்தளிப்பை கணபதியே, இன்றெடுத்த இப்பணியும் இனி தொடரும் எப்பணியும் தன்மணியே சண்முகனார் தன்னுடனே நீ எழுந்து என் பணியை உன் பணியாய் எடுத்தாண்டு எமை காக்க பொன்வயிற்று கணபதியை போற்றி என போற்றுகின்றோம். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு.
அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தோம் வேலவா. அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தோம் வேலவா. வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வர வேண்டும் மயில் மீது முருகையனே. முருகா முருகா முருகா, அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை
அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.
வெள்ளை திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுதே. வெள்ளை திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுதே. வெள்ளி மயில் மீது வேலன் வருவது நெஞ்சம் காணுதே. உலகாலும் நாயகனே நீதான் ஐயா. முருகா முருகா முருகா, அழகான
பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.
நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய். நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய். தீயதெல்லாம் உடன் தீர்ந்து கருகிட திருவருள் புரிவாய். உனை உனையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா. உலகாலும் நாயகனே நீதானையா. முருகா முருகா
முருகா, முருகா,
அழகான
பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தோம் வேலவா.
வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வரவேண்டும் மயில் மீது முருகையனே. முருகா
முருகா, முருகா,
அழகான
பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தோம் வேலவா.
வெற்றிவேல் முருகனுக்கு. ஆடும் பரிவேல் அணி சேவல் என பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனை செருவனில் சாடும் தனி யானை சகோதரனே, யானை சகோதரனே.
சந்தனந்தி மிந்தனைந்து குங்குமம் கடம் விலங்கு செண்பகம் செறிந்திலங்கு திரள் தோளும் வேல் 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 வேல். சந்தனந்தி மிந்தனைந்து குங்குமம் கடம் விலங்கு செண்பகம் செறிந்திலங்கு திரள் தோளும் தண்டயம் சிலம்பலம்ப வெண்டையஞ்சலஞ்சலென்று சஞ்சிதம் சதங்கை கொஞ்ச மயிலேறி திந்தி மிந்தி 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 தந்தனந்தனந்தன் என்று சென்ற சைந்து கந்து வந்து கிருபையோடே திந்தி மிந்தி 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 தந்தனந்தனந்தன் என்று சென்ற சைந்து கந்து வந்து கிருபையோடே சிந்தையும் குலம் புகுந்து சந்ததம் புகழ்ந்துணர்ந்து செம்பதம் பணிந்திரண்டு மொழிவாயே. அந்த மந்தி கொண்டிலங்க செந்தமிழ்ந்திடும்ப கண்ட அங்கமும் குலைந்தரங்கள் பொடியாக அம்ப கும்பலும் கலங்க அம்ப கும்பலும் கலங்க வெஞ்சினம் புரிந்த கண் அன்பு கொண்டு வென்ற கொண்டல் மருகோனே. வெற்றிவேல் முருகனுக்கு.
உள்ளுக்கு வந்துருங்க, கொஞ்சம் உள்ளுக்கு வந்துருங்க. காவடி சுத்தி வர.
சீர்வளரும் கதிர் மாமலை மேவிய செந்தமிழின் வாசா, செந்தமிழின் வாசா, இந்த பாருலகத்தில் அடியவர் போற்றிடும் பாலகுமாரேசா.
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
வானவர் தானவர் மாமுனி ஓர்தோழும் வான்மையில் வாகனன்னே, வான்மையில் வாகனன்னே, இது யானை முகனுக்கிளைய பராபரமாகிய வேலவனே. கந்தா கடம்பா குகாஞான சண்முகா காலாயுத பொருளே, காலாயுத பொருளே, என்னை வந்து பணிந்திடும் அடியவர்க்கு நீ வரம் தந்திடுமை பொருளே. சண்ட பிரசண்ட வீதண்ட மோதண்ட கோதண்ட மாணிக்கவர்கள் சத்திமித்தாளமோடு திரின்றாடிய தாஸ்வன் பெற்றவர்கள் தண்டமிழ் நிறைந்திடும் அண்டர் முனிவரும் தாழ்வணங்கிய வேலவன் சாலபசாமிபன் சாருபசாயுட்ச சகல மோட்சதிகார கர்த்தா போதிப்படி என்றால் இங்கிரனுக்கிளைய ஆறு மாமுகவன் ஈஸ்வரி புதல்வன் இரார் உயர்த்தோன் வள்ளி தெய்வானை அழல்கொள்ளன் பதகோடி அண்டங்களும் இருநூற்று இருபத்தி நான்கு புவனங்களும் பத்து சாரஞ்சுழன்ற ஈரேழு பதினாலு லோகமும் காக்கும் வேலை கையில் கொண்டு ஸ்ரீ சிவ சுப்பிரமணிய கடவுள் இன்றைய தினம் கண்டவராயன்பட்டி வாழநேரியம் வாழ்கின்றோம் என்றும் அருள் புரிந்தோம் என்றும் தீர்த்த பிரசாத திருநீர் கொடுத்து பழனியம்பதிக்கு சிறப்புறக்க எச்சரிக்கை.
வாங்க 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 வாங்க. ஜூட் சந்தோஷம், நல்லா பார்த்தா. ஓகே, நன்றி சுவாமி. அரோகரா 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 அரோகரா.
அரோகரா அரோகரா சுவாமி அரோகரா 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 சுவாமி அரோகரா. ஏ ரெண்டு ரெண்டா ரெண்டு ரெண்டா ரெண்டு ரெண்டா போங்க. அங்கே போய் முட்டிக்கு நிற்கணும். வெயிட் பண்ணி ரெண்டு ரெண்டா போங்க. ரெண்டு ரெண்டா போங்க சுவாமி. சுவாமி ரெண்டு ரெண்டு பேரா போங்க சுவாமி.
சாய் சைடு போ.
ஓ வாங்க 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 வாங்க. அரோகரா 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 அரோகரா. நல்லா தெரியுது. அரோகரா அரோகரா அரோகரா. அப்பா ரெண்டு ரெண்டு காவடியா. அப்பா ரெண்டு ரெண்டு காவடியா வாங்க ஐயா. ஏ ரெண்டு ரெண்டு காவடியா வாங்கப்பா. அரோகரா அரோகரா.
நல்லா நல்லா எடுங்க, தெரியுதா?
பாருங்க,
நல்லவனே. யூடியூப்ல வரும்ல.
லைவ் போய்கிட்டு இருக்கு.
அரோகரா.
எடுத்து அமுது செய்வோம்.
அரோகரா.
அண்ணே கொஞ்சம் கேமரா.
செல்லப்ப சுவாமிகள்.
ஓகே மாப்பிள்ள. ம் ம் ம்.
கண்டவராயன்பட்டியில்இருந்து நகரத்தார்காவடிகள் வெற்றிகரமாக கிளம்பிக் கொண்டு வருகிறது. நம சிவாய.
வீரப்பன் பார்த்தானா?
தெரியலையா?
பையன் ஃபஸ்ட்டு வந்துட்டேன்.
தெரியல. ரெண்டு பசங்க இருக்கிறாங்க, ரெண்டு பசங்க.
போன தடவை எடுத்தவனாமா அவன், இவன் அவனுக்கு சின்னவன், இவன் பெருசு. அவன் தான் இப்ப சின்ன வயசு. சூப்பரா பாடுறான்.
சுவாமி அரோகரா. இப்படி பார்த்தா தான் நல்லா இருக்கு.
அழைத்தால் நான் வருவேன்.
சுவாமி அரோகரா.
லைவ் சாமி இப்பதான் காணாம.
அரோகரா. அரோகரா. அரோகரா.
ஆ சரி சரி.
இங்க வாங்க. இது இப்படி பிடிச்சிங்க, இப்படி பிடிங்க, ஆட்டா அப்படி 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 பிடிச்சிங்க, அப்படியே பார்த்துக்கோங்க.
பார்க்கல பார்க்கல.
தெரியுது.
இல்லை, இது அவங்க ஃபோன் லைவ் போயிட்டு இருக்காமா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
ஆமா, லைவ் நல்லா
இடும்பனும் கடம்பனும் அங்கே போய் தானே நீங்க பார்க்கணும் எல்லாரும்.
அண்ணா ஓகேண்ணா, சொல்லுங்கண்ணா.
எப்படி இங்க என்ன எடுக்கிறது? நல்லா எடுங்க.
லைவ் போய்கிட்டு இருக்குண்ணா, போங்கண்ணா.
நன்றி நன்றி.
தெனு சுவாமிகள் வாங்க வாங்க. அரோகரா அரோகரா சுவாமி, அரோகரா சுவாமி, அரோகரா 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 அரோகரா. வாங்க எப்பா.
ஆமா, ஃபர்ஸ்ட் வேலை அப்புறம் தான்.
அரோகரா
அதான் அதான்.
அரோகரா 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 பங்காளி சுவாமி, அரோகரா சுவாமி. செல் செல்பேசி சாமி, ரத்தம் சுவாமி, அரோகரா சாமி. பங்காளி அரோகரா அரோகரா சுவாமி, அரோகரா சுவாமி.
நல்லா குளோஸ்ல எடுங்க.
நில்லுங்க நில்லுங்கண்ணே. அரோகரா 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 அரோகரா.
அரோகரா. அரோகரா. அரோகரா.
அரோகரா. வருங்காலம் பக்கத்திலே வருது.
ஆமா.
அருண் அருண் அண்ணா இல்ல. அருண் தான் அருண் அண்ணா இல்ல.
அரோகரா. அரோகரா. அரோகரா.
அரோகரா.
அரோகரா.
எங்க அப்பா பச்சையா.
வழி விடுங்க.
பாதையை மறைக்காதீங்க, பாதையை மறைக்காதீங்க, பாதையை விடுங்க,
பாதையை விடுங்க, பாதையை விட்டு நில்லுங்க, பாதையை விட்டு கும்பிடுங்க.
அண்ணா கொஞ்சம் தள்ளுங்க.